வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன், சென்னை அடையாளந்து ராகு கேது பெயர்ச்சி பார்த்துக்கிட்டு வரோம். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு பலன் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இது மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி இது காலம் வரைக்கும் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த ராகு சிறப்பான பலனை செய்து அவர் இப்ப ரெண்டாம் இடம் வரார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடம் வரார். இந்த நிலையில இந்த கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பலன் பார்க்க போறோம். பொதுவா மூணாம் இடத்துல ராகு இருப்பது சிறப்பு. அந்த ராகு இப்ப ரெண்டாம் இடம் வரார். ரெண்டாம் இடம்ங்கிறத தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு இந்த கேது பகவான் வரார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது, அதாவது ராகு தான் ரெண்டாம் இடம் வர்றார். கேது ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் போறார். இப்ப இந்த எட்டாம் இடம் கேது, எட்டு அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருமே பயப்படுவாங்க. பொதுவா இந்த ராகுவோ கேதுவோ இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் இருந்தா பெருசா கெடுபலன் செய்யாது. அதுல முதல்ல நம்ம தைரியமா இருக்கணும். ஸோ அதனால பெருசா கெடுபலனுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் எட்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு அச்சத்தோட தான் இருக்கணும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், நம்மளுடைய பண வரவு வரக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு வரார். இப்போ இந்த ராகு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால பண விஷயத்துல முதல்ல கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். இந்த மாதிரி நேரங்கள்ல தான் நிறையா பேருக்கு எண்ணம் எப்படி போகும்னா, இப்போ ஷேர் மார்க்கெட்டு திடீர்னு விழுந்துருச்சு மார்க்கெட்டு, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இப்போ ஏதாவது திருப்பி பூம் ஆச்சுன்னா பணம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துரும். ஆனால் அதில் தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அதற்கான நேரம் இது இல்லை. அப்போ குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலாமாங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும், மனசில் சிந்தனையை கொடுக்கும். அதில் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் அதை மாற்றிக்கோங்க. நிறையா பேருக்கு வேற விதமான, அதாவது மறைமுகமாக சில வருமானங்கள் வரும் வரும் வேற என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ராகு அப்படி தான் கொடுக்கும். அந்த மாதிரி பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்து வச்சுக்கோங்க, இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா அதாவது நம்ம ஏதாவது ஒரு நல்ல பேங்க்கில் குறைஞ்ச வட்டியாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்பெக்குலேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஆனால் நிறையா வருமானம் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. கணக்குக்கு தெரியாத பணங்கள் வரும், வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஐடி மாதிரியான விஷயங்களில் கணக்கை சரியாக கொடுத்து வைங்க. இல்லைன்னா அந்த மாதிரி ரைடு அந்த மாதிரியான பிரச்சனையிலையும் மாற்றத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுவே நமக்கு வருமானத்தையும் கொடுக்கும், கூடவே பிரச்சனையும் கொடுக்கும். ஏன்னா அந்த ராகுங்கிறது நம்பகம் இல்லாத ஒரு கிரகம். நமக்கு ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக கொடுக்குற மாதிரி கொடுத்து அது வந்து நம்மளை கெடுத்து விட்டுரும். இந்த ஸ்னேக் அண்ட் the லேடர்னு ஒன்று இருக்கும், பரமபத விளையாட்டு விளையாடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏணியில் ஏறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பாம்புங்கிற இடம் வந்துச்சுன்னா சர்ருன்னு இறக்கி விட்டுரும். அதனால் இதுவும் அப்படிதான். இந்த பாம்புங்கிற கிரகம் ரெண்டாம் இடம் வந்துச்சுன்னா பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து கண்டிப்பாக ஏமாத்திரும். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். சரி, இந்த கேது எட்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த எட்டுக்கு கேது வர்றதுனால கொஞ்சம் சில பாதிப்பையும் கொடுக்கும். அடிவயிறு தொடர்பான வியாதிகளை கொடு கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ வந்து அதுவும் பெண்களாக இருந்தால் தைராய்டு இஷ்யூ, தைராய்டு பிரச்சனை வர்றதுனால இந்த கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால், அதாவது அவங்க இப்போ வந்து கல்யாணம் பண்ண நேரத்தில் இருக்கீங்க, இதுதான் கன்சீவ் ஆகிற நேரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லேடி டாக்டரை பாருங்கள். தைராய்டு சுரப்பில் மாற்றம் ஏற்படும். இந்த இப்போ நீர்க்கட்டி இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இப்போ காமனாக எல்லா பெண்களுக்கும் சொல்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு லேடி டாக்டரை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் கொஞ்சம் அந்த விஷயங்கள் தள்ளி போகும். ஸோ அவர்களையும் நீங்கள் மருத்துவ பரிசோதனை ஒரு டாக்டரை பார்த்து சரியான அதற்கான சத்துள்ள ஆகாரங்களை கொடுக்கணும். மற்றவர்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஆண்கள் பெண்களாக யாராக இருந்தாலும் அடிவயிறு தொடர்புடைய பிரச்சனையை கொடுக்கும். உடம்பு இப்போ வந்து குண்டாகும். நிறைய பேருக்கு உடம்பு குண்டாகி போயிடும், நிறையா குண்டாயிட்டே போவாங்க. அதனால் இந்த மாதிரி நேரங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இதனால் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படலாம், உறவுகள் முறையில் கர கசப்புகள் ஏற்படலாம். இப்போ திருமணமானவர்களாக இருந்தால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். இது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, அண்ணன் அக்கா தம்பி யாராக இருந்தாலும் சரி, உறவுகளில் சிறு விரிசல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு மகர ராசிக்காரர்கள். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சார், ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா, எதுவுமே இல்லையா அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த பணம் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்க. குறைஞ்ச வட்டியாக இருந்தாலும் இந்த போஸ்ட் ஆஃபீஸு இந்த மாதிரி சில இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ சிறப்பானது. இப்போ புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா புதுசு தொழில் தொடங்கக்கூடாது. ஆஃபீஸில் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ப்ரமோஷன்லாம் உண்டு உங்களுக்கு. இப்போ ப்ரமோஷன் உண்டு, பதவி உயர்வு உண்டு, இடம் மாற்றம் எதிர்பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் உண்டு. வேற்று மொழி மதக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு.
இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிற இதே நேரத்தில் குரு பெயர்ச்சியும் ஆகஸ்ட் மாதம் சாரி மே மாதம் பதினோராம் தேதி மாறுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வரார். குரு இது காலம் வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வரார். இந்த ஆறாம் இடத்துக்கு குரு வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்க போறார். அப்ப குரு இருக்கிற இடம் அவ்வளோ சுகமானது இல்லைனாலும் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்தாலும் அது அதுவே தீர்க்கப்படும். உங்க ராசி அதிபதியான சனி பகவான் இதுவரைக்கும் இன்னும் கும்பத்துல தான் இருக்காரு. அவர் மாறல. திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறிடுச்சு. வாக்கியப்படி திருநள்ளாறுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் மாறப்போகுது. அப்போ இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து உட்கார போறாங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும், கவனமாக தான் இருக்கணும். குரு பார்க்கறதுனால அது ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். அதனால பரிகாரம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு மஸ்ட்டு. இந்த கேது வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரையும், ராகு பகவான் சனியோடு அமர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடந்தை நாகேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்க்கும். இதுதான் பரிகாரம். ஒரு மத்தியம பலனாக தான் இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு.